இந்தியன் டூ படம் தான் ஊத்திக்கிச்சு, parthiban ஓட டீன்ஸ் படமாவது நல்லா இருக்குமா? இப்படி தாங்க இன்னைக்கு டீன்ஸ் படம் பார்க்க வந்து போயிருந்தோம். இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, ஒரு பதிமூணு டீனேஜ் பசங்க சேர்ந்துட்டு எங்களை சின்ன பிள்ளை நினைச்சிட்டு இருக்காங்க, நாங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றோம்னு பாருங்கன்னு சொல்லி ஒரு அட்வென்ச்சரஸான ட்ரிப்புக்கு வந்து பிளான் பண்றாங்க. அந்த மாதிரி பிளான் பண்ணும்போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஸ்கூலை கட்டடிச்சுட்டு அவங்க ஃப்ரெண்டோட பாட்டி வீட்டுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி ஒரு ட்ரிப்புக்கு வந்து போறாங்க. ஆனா அந்த மாதிரி ட்ரிப்புக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னா, மர்மமான முறையில அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் காணாம போயிட்டே இருக்காங்க. இதை வந்து பார்த்தோன்னே அவங்க ஷாக் ஆயிராங்க. எப்படிதான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து காணாம போறாங்க, ஒண்ணுமே புரியலையே, இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸை தேடுற பணியில ஈடுபட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல தான் திடீர்னு செகண்ட் ஹாஃப்ல வந்து parthiban வந்து உள்ள வராரு. parthiban எதுக்காண்டி வராரு, கடைசியில அந்த பசங்களை வந்து காப்பாத்துனாங்களா இல்லையா, அந்த பசங்களை யார் கடத்துனாங்க அப்படின்றத சொல்றதுதான் இந்த படத்தோட மீதி கதையா வந்திருக்குங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சுங்க. ஏன்னா அந்த பசங்க ட்ரிப் போறது, ஒவ்வொரு பசங்க காணாம போறது, இதுக்கு பின்னாடி அடுத்து என்ன நடக்க போதோ, அந்த பசங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்றத தெரிஞ்சுக்கும் போது நமக்கு பயங்கர ஆர்வமா வந்திருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்துருந்துச்சு. சரி, இதே மாதிரி அடுத்து செகண்ட் ஹாஃபும் இருக்குன்னு பார்த்தா அங்கதாங்க பிரச்சனையே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதுவும் செகண்ட் ஹாஃப்ல கூட பசங்க வர சீன்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக தான் வந்துருந்துச்சு. ஆனா எப்ப செகண்ட் ஹாஃப்ல வந்து parthiban வந்தாரோ அப்பவே படமும் வந்து படுத்துக்குச்சுங்க. அந்த அளவுக்கு சுத்தமா இன்ட்ரெஸ்டிங்கே வந்து இல்லை, ரொம்ப வந்து படம் வந்து வேற மாதிரி போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த படத்தோட இன்னொரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் வந்து என்னன்னா, இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃபை பார்க்கும்போது அது டோட்டல் வேற சேனலா வந்துருக்கு. அதே செகண்ட் ஹாஃபை வந்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட கொஞ்சம் கூட கனெக்டே இல்லாத மாதிரி அது ஒரு சேனலாக வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டிஸ்கனெக்ட் இருக்கிறது வந்து ஆடியன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சலிப்பு தட்டுற மாதிரி வந்து ஆயிடுது. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா இந்த படத்தோட கதைக்களங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சமாவே அரைச்சு வேற வேற விதமாக கதைக்களத்தை வந்து பார்க்கும்போது இந்த படத்தோட கதைக்களம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன விஷயம்னா, இவ்வளோ ஒரு வித்தியாசமான கதைக்களத்தை வந்து இன்னும் நல்லா ஸ்க்ரீன் பிளேலாம் ஸ்ட்ராங்காக எழுதி இந்த படத்தை நல்லா எடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த படம் வந்து ஒரு சூப்பரான படமாக வந்துருந்துருக்கும். ஆனால் ஸ்க்ரீன் பிளே வந்து ஸ்ட்ராங்காக இல்லாதனால இந்த படம் வந்து ஒரு சாதாரண படமாக வந்து மாறிடுச்சுங்க. நடிகர் parthiban அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு படத்துலையும் அவர் ஒரு புது சோதனை வந்து பண்ணுறேன், புது எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இது மாதிரியே வித்தியாச வித்தியாசமாக படையெடுப்பாருங்க. ஆனால் அந்த மாதிரி படையெடுக்க போய் மக்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுல அவர் தவறிடுறாரோ அப்படின்றதான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. அதனால parthiban அவர்களை பொறுத்த வரைக்கும் வித்தியாசமாக படம் எடுக்கணும், எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ எஃபோர்ட்டை வந்து போடுறாரோ அதே எஃபோர்ட்டை வந்து மக்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல படம் எடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இவரோட படங்கள் வந்து ஹிட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு படத்தை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இந்த டீன்ஸ் படம் எப்படி இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.